வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து மூலிகை பற்றி பேசிகிட்ருக்கோம். மூலிகைகளோட பயன்கள் என்ன, புதிய புதிய மூலிகைகள், அதுக்கப்புறம் அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு தான் பதிவுகள் நம்ம போட்டுட்ருக்கோம். எனக்கு வந்து மக்களாகிய நீங்கள் வந்து நிறைய ஆதரவு தந்துட்டுருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன அப்படின்னாக்கா, வல்லாரை வந்து துவையல், வல்லாரையும் பிரண்டையும் செ துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஞாபகம் வந்துச்சு, சரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. இது எப்படி நம்ம அரைக்கணும் அப்படின்னாக்கா, இந்த பூண்டு எடுத்துருக்க பாருங்க, இது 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 வந்து வரமிளகா, இது வந்து கடலப்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, வல்லாரை, அப்புறம் ஒரு கொஞ்சமாக பிரண்டை இருந்துச்சு, ஸோ அதையும் சேர்த்து பிரண்டையும் போட்டுக்கிட்டேன். இந்த பிரண்டை துவையல், அதுக்கப்புறம் வல்லாரை, இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்றப்ப நம்ம எலும்புக்கு ரொம்ப உறுதியை கொடுக்கும், பல்லுக்கு நல்லது. அந்த வல்லாரை சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்கும், நல்லா ஞாபகத்தோடு இருப்பீங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியும். அப்புறம் நரம்பு பிரச்சனைகள், நரம்பில் உள்ள அந்த இரத்தக்கட்டு இதெல்லாம் வந்து நீங்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னென்னா, வல்லாரை வந்து தலையில் அரைச்சி குளித்தோம் அப்படின்னா முடி நல்லா வளருங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த வல்லாரையை வந்து நம்ம பாலில் அரைச்சி குடித்தோம் அப்படின்னாலும் பச்சையாக நம்ம வந்து துவையலுங்கிறப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி செய்வோம். ஆனால் இந்த இந்த வல்லாரையை வந்து நாட்டு மாட்டு பாலில் நம்ம அரைச்சி குடிக்கிறப்ப நல்ல ஞாபக சக்தி இருக்கும், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நம்ம தலையில் அரைச்சி குளிச்சிடலாம். எப்படின்னா, செம்பருத்தி இலை த செம்பருத்தி பூவெல்லாம் தலையில் அரைச்சி சேர்த்து வச்சுருப்போம்ல, அது மாதிரி இதையும் வடித்த கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. சுடு அந்த சோறு வடிக்கிறோம்ல கஞ்சி, அது அந்த தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. அதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதோட இதையும் நல்லா ஊறின பிறகு இதையும் போட்டு அரைச்சி நம்ம தலையில் தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு, தலையில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நரமுடி வந்து குறையுது. அந்த நரமுடி குறையுது அப்படின்னு நான் சொல்கிறது வந்து வயசானவங்களுக்கு இல்லை, இளநரை உள்ளவங்களுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் துவையலோ இல்லை நீங்கள் பாலில் அரைச்சோ நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு இந்த பதிவு வந்து அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதோட நன்மைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.